Tirunelveli மாவட்டம் பொட்டல் பகுதியில் உள்ள குளத்தில் உடைப்பு ஏற்பட்டதன் காரணமாக வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதிகளில் இருக்கும் குடியிருப்பு வாசிகள் ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், அந்த வெள்ளத்தில் சிக்கியிருந்த மக்கள் தற்பொழுது ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். இதுவரை எத்தனை பேர் மீட்கப்பட்டிருக்கின்றனர்? இது தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் மாநகர் பகுதிகளில் நேற்று முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தாமிரபரணி மற்றும் கால்வாய் வரக்கூடிய அந்த பகுதிகளிலும் தாழ்வான பகுதிகளில் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. இதன் காரணமாக பல மக்கள், பல ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய வீடுகளில் முதல் மாடியில் தங்கியிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மீட்பு பணிக்காக அரக்கோணத்தில் இருந்து தேசிய பேரிடர் மீட்பு படையினரும் மாநில பேரிடர் மீட்பு படையினரும் வரவழைக்கப்பட்டிருந்தனர். அது மட்டுமின்றி பல பகுதிகளில் மிகவும் இன்டீரியராக உள்ளே சென்று மீட்க முடியாத ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மீட்கப்படுவதற்காக பனிரெண்டு படகுகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி கூடுதலாக முப்பது என கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து படகுகள் மூலமாக வரவழைக்கப்பட்டு மீட்பு பணி என்பது நடைபெற்று வந்திருந்தாலும் ஒரு சில இடங்களில் படகுகள் செல்ல முடியாத இடத்திற்கு ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு பணி நடப்பதற்காக ராமநாதபுரத்திலிருந்து கடற்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் ராமநாதபுரம் மண்டபத்திலிருந்து திருநெல்வேலி மாவட்ட ஆயுதப்படை மைதானத்திற்கு இன்று காலை வரவழைக்கப்பட்டிருந்தது. அங்கிருந்து முதற்கட்டமாக ஆரைக்குளம் பகுதியில் முன்னீர்பள்ளம் முன்னீர்பள்ளம் பகுதிக்கு உள்ள அருகே உள்ள ஆரைக்குளம் பகுதியில் இந்த மீட்பு பணி என்பது ஹெலிகாப்டர் மூலமாக அங்குள்ள மக்களை அவருடைய வீடுகளின் மாடியில் மொட்டை மாடியில் தங்கியிருந்த அந்த மக்களை மீட்கும் பணியாக நடைபெற்றது. தொடர்ச்சியாக தற்பொழுது திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையத்துக்கு மேற்பகுதியில் உள்ள அந்த கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த அந்த பொறியாளர்களும் பணியாளர்களையும் ஹெலிகாப்டர் மூலமாக மீட்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதே போன்று புன்ன நம்முடைய திருநெல்வேலி அருகே உள்ள பொட்டல் என்ற பகுதியில் குளம் உடைப்பு ஏற்பட்டு கிராம பகுதியில் அந்த முழுவதுமாக வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. அந்த பகுதிகளிலும் வீடுகளின் மாடி பகுதியில் தங்கியிருக்கக்கூடிய தஞ்சமடைந்துள்ள அந்த பொதுமக்களை மீட்கும் பணி என்பதும் தொடர்ச்சியாக இந்த ஹெலிகாப்டர் மூலம் நடைபெற்று வருகிறது. மேலும் கோவை சூலூரிலிருந்து மேலும் மற்றொரு ஹெலிகாப்டர் வரவழைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு சற்று முன் செய்தியாளரிடம் பேசும்போது தெரிவித்திருந்தார். அந்த ஹெலிகாப்டர் மூலமாக உணவுகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் என்பதும் செய்யப்பட்டிருப்பதாகவும் கூடுதலாக ஹெலிகாப்டர்களும் வரவழைக்கப்பட்டு இந்த மீட்பு பணி மற்றும் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் முறையில் ஈடுபடுத்தப்படும் என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்திருக்கிறார். அதன்படி தற்பொழுது ஹெலிகாப்டர் மூலமாக திருநெல்வேலி மாநகர் மற்றும் மாவட்டத்தின் புறநகர் பகுதிகளிலும் கிராம பகுதிகளிலும் செல்ல முடியாத இடத்திற்கு இந்த ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்கப்படக்கூடிய அந்த பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தான் ஒரு பிரத்யேக காட்சி ஒன்று பொட்டல் ஆற்று பகுதியில் அந்த குளம் உடைப்பு ஏற்பட்ட அந்த கிராம பகுதியில் மீட்கக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். சூர்யா.
திருநெல்வேலி மாவட்டம் பொட்டல் பகுதியில் உள்ள குளத்தில் உடைப்பு ஏற்பட்டதன் காரணமாக வெள்ளம் சூழ்ந்த நிலையில் குடியிருப்பு வாசிகள் தற்பொழுது ஹெலிகாப்டர் மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டு வருகின்றனர். இது குறித்த விவரங்களை வழங்கியதற்காகவும் இணைப்பில் வந்தமைக்காகவும் நன்றி சுடலைக்குமார்.